சட்டப்படி திருமண வயசு இருபது, இருபதுலேருந்து எண்பது வரைக்கும் எல்லாம் திருமண முறிவு அப்படின்னு சாதாரணமாக இருக்குது. எல்லாமே செல்ஃப் அஸ்ட்ராலஜர் ஆகிட்டாங்க. ஆப்பில் போடுறாங்க, அவங்க ஒரு அது அது ஒரு இது வருது, அந்த ரெண்டை போட்டு பார்த்தா பொருத்தம் இருக்குதுன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அது அப்படி இல்லை, ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. பணத்துக்கு மரியாதை கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜாதகத்தை பொருத்தம் பொருத்தத்தை பொருந்தாததை பொருத்திக்கிறாங்க. இந்த மனித பிறப்பில் திருமணம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் பொருத்தி ஆகணும். கணபதி ஹோமம், ஒரு சத்துரு சம்ஹார ஹோமம், ஒரு நாராயணி ஹோமம். அந்த குருக்களுக்கு தெரியும் மற்ற ஹோமம்லாம் இது பண்ணால் சமாதானமாக இருப்பாங்க லைஃப்லன்னு. நல்ல பழங்கால பெருமாள் கோயிலில் தாலியை கொடுத்து ஒரு நாள் இரவு வச்சிருந்து வாங்கி கட்டினாங்கன்னு வச்சுங்க, எல்லா தோஷமும் நீங்கிருதுன்னு சொல்லி ஜீவநாடியில் அகத்தியர் சொல்கிறார். ரொம்ப அதிசயமாக சொன்னார். ஸ்ரீராம ஜெயம் சொன்னார் அந்த பெண்மணியை. பாம்பன் சாமிகள் எழுதின பகை கடிதல், குமாரஸ்தவம் அப்படின்னு ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை சொல்ல சொன்னாங்க. அபிராமி அந்ததியை கேட்க சொன்னாங்க. என்ன விளக்கு ஏற்றணும், என்ன திரி போடணும்னு கேட்குறாங்க. என்ன நான் என்னத்த பதில் சொல்கிறது? நீ முதல்ல விளக்கு ஏற்றுமான, இந்த கலர் திரி போடவா, அந்த கலர் திரி போடவா, இந்த எண்ணெய் ஊற்றவா, இதெல்லாம் கேட்டு எப்போ விளக்கு ஏற்றுறது வீட்டில்? திருமண முறிவுக்கு ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலாம்னா இறை பக்தியை இன்க்ரீஸ் பண்ண.
திருமண முறிவு அல்லது விவாகரத்து இது அடிக்கடி நடக்குது சார் எங்க ஊர்ல. இதை தவிர்ப்பதற்கு ஜீவநாடியில் என்ன பரிகாரம் சொல்கிறது என்பதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
இந்த கேள்வி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கேள்வி. ஆறு முதல் அறுபது வரைன்ற மாதிரி இப்போ கொஞ்சம் ரைட் டைட்டில் மாற்றிக்கணும். நம்ம சட்டப்படி திருமண வயசு இருபது, இருபதுலேருந்து எண்பது வரைக்கும் எல்லாம் திருமண முறிவு அப்படின்னு சாதாரணமாக இருக்குது. நம்ம கடையில் போய் நம்ம வந்து ஏதோ ஒரு சின்ன சாதாரணமாக ஒரு பொருள் வாங்குவோம்ல, இப்போ ஒரு சோடா கொடுப்பான்னு சொல்லுவோம்ல கடையில், அது மாதிரி இப்போ கோர்ட்டுக்கு போனால் divorce கொடுங்கன்றான் நம்ம மக்கள். சும்மா ஃபோன் அட்டன் பண்ணனா கூட இரண்டு தம்பதிகள் இனிமேல் உங்க கூட வாழ முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு நாடு. கரெக்டா? ஆ, இப்போ உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு உன் பாஸ்வேர்டு தெரியுமா?
தெரியாது சார்.
பத்தியா அப்போ மாட்டிக்கிட்ட பற்றியா, இப்போ உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்குதுன்னு. ஆ, அதுதான் அதான் இந்த பாஸ்வேர்டு தான் பெரிய பிரச்சனை. சரி, அதை விடு. இப்போ திருமண முறிவுக்கு ஏற்படுனா எந்த திருமணமாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்து பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாமே செல்ஃப் அஸ்ட்ராலஜர் ஆகிட்டாங்க. புரிஞ்சுட்டிங்களா? ஆப்பில் போடுறாங்க, அவங்க ஒரு அது அது ஒரு இது வருது, அந்த ரெண்டை போட்டு பார்த்தா பொருத்தம் இருக்குதுன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அது அப்படி இல்லை, ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் பொருத்தம் பார்க்குறது அப்படின்னா ஜீவநாடியில் பிரசனம் பார்த்துட்டு பிரசனத்தை இருந்து எடுத்து ஜீவநாடியில் போயிட்டு திருப்பி நார்மலாக ஒரு astrology கால்குலேஷனில் போயிட்டு திருப்பி பா அதையும் திரும்பியும் பொருத்தம் பார்த்துட்டு இரண்டு குடும்பத்துக்கும் பொருத்தம் பார்ப்பேன் நான். புரிஞ்சுட்டிங்களா? உங்கள் ஊரில் மாமியார் மருமகள் சண்டை இருக்குதா இல்லையா?
அது கண்டிப்பா இருக்கு சார், இல்லாம இல்லை சார்.
கொஞ்சமாவா நிறையவா?
நிறையலாம் இல்லை சார், இருக்கு சார், அப்படியே இருக்கு சார்.
அப்படியே இருக்க. நீ வேற.
நண்பர்களை பார்க்கும்போதெல்லாம் பார்த்து கற்று தெரிஞ்சுன்னு இருக்கேன்.
இப்போ நடந்த சண்டையை விட பெரிய சண்டை அதுதான் இன்னைக்கு நாட்டில். என்ன இன்னொன்று கல்யாணம் ஆகாதனால தெரில, கல்யாணம் ஆனால் மாமியாரை கொஞ்சம் பார்த்து வச்சுக்க பத்திரமா, அந்த சென்ஸை சமாதானமாக பண்ணி பண்ணி வச்சுக்க. என்ன உங்கள் அம்மாவையும் சரி, அவங்க வீட்டு சைடு அம்மாவையும் சரி. ஸோ அதனால் குடும்பத்தை நாங்கள் வந்து கரெக்டாக பார்த்து இது பண்ணணும். பணத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. பணத்துக்கு மரியாதை கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜாதகத்தை பொருத்தம் பொருத்தத்தை பொருந்தாததை பொருத்திக்கிறாங்க. புரிஞ்சுட்டிங்களா? பொருந்தாததை பொருத்திக்கிறாங்க. இப்போது ஒரு கார் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், நாலு சக்கரம் ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது, ஒன்று சின்ன, ஒன்று பழசு, ஒன்று புதுசெல்லாம் கூட இல்லை. இப்போ மோட்டார் சைக்கிளுக்கு அதே மாதிரி தானே. அது மாதிரி வாழ்க்கை வந்து ஃபஸ்ட்டு சி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணம் என்பதே ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்கு இல்லை. பல பதிவுகளில் சொல்கிறாரு, திருமணம் என்பது மனித இனத்தை வந்து அழியாமல் இருக்கணுன்றக்காக பார்த்துக்கணும். பிறவியில் பிறப்பிலேயே மிக சிறப்பான பிறப்பே வந்து மனித பிறப்பு தான். இந்த மனித பிறப்பில் திருமணம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் பொருத்தி ஆகணும். சரி, ஜாதகமே இல்லைப்பா, இது ஒரு இது ஒரு கேட்டகரி. எனக்கு ஜாதகமே இல்லைப்பா, என்னப்பா பண்ணுறது? நான் அவர் ஒரு மதம், நான் ஒரு மதம், அவர் ஒரு எங்கே எப்போ பிறந்தாருன்னு தெரில, எழுதி வைக்கலை அப்போனா ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது, ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது.
ஒரு கணபதி ஹோமம், ஒரு சத்துரு சம்ஹார ஹோமம், என்ன ஒரு நாராயணி ஹோமம் பண்ணிட்டு, அந்த குருக்களுக்கு தெரியும் மற்ற ஹோமம்லாம் இது பண்ணால் சமாதானமாக இருப்பாங்க லைஃப்லன்னு. அந்த ஹோமத்தை பண்ணிவிட்டு நேராக போய் நல்ல பழங்கால பெருமாள் கோயிலில் தாலியை கொடுத்து ஒரு நாள் இரவு வச்சிருந்து வாங்கி கட்டினாங்கன்னு வச்சுங்க, எல்லா தோஷமும் நீங்கிருதுன்னு சொல்லி ஜீவநாடியில் அகத்தியர் சொல்கிறார். இது வந்து ஒரு பிரபல நடிகருக்கே நாங்கள் சொன்னோம், மிக பிரபல நடிகர். அந்த பிரபல நடிகருக்கு சொல்லும்போது அவருக்கு இன்னைக்கு வந்து மிக சிறப்பாக வாழ்க்கை நடந்துட்டு இருக்க. நான் ஏன் பிரபல நடிகர்னு சொன்னேன்னா, இப்போ எல்லாமே அவங்க தானே விளம்பரம், என்ன பிராண்ட் அம்பாசிடர்ஸ் அப்படின்றீங்களே. அதனால் என்ன பாருங்கள், இந்த எந்த வயதிலும் திருமணம் முறிவு ஏற்படாத, விவாகரத்து ஏற்படாத, பிரிவு ஏற்படாத இருக்குன்னா இறை பக்தி, இறை பக்தி இருக்கணும். அப்புறம் வந்து குலதெய்வத்தை வேண்டணும், திருப்பி திருப்பி சொல்கிறோம். நாராயணா வேணும். ரொம்ப வந்து நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது வந்து ஒரு ஒரு கேஸில் ரொம்ப அதிசயமாக சொன்னார், ஸ்ரீராம ஜெயம் சொன்னார் அந்த பெண்மணியை. அப்புறம் பகை கடிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பன் சாமிகள் எழுதின பகை கடிதல், குமாரஸ்தவம் அப்படின்னு ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை சொல்ல சொன்னாங்க. அபிராமி அந்ததியை கேட்க சொன்னாங்க. உங்களால் சொல்ல முடியலன்னா அட்லீஸ்ட் கேளுங்க அப்படின்றாங்க. கேட்டாலே நம்மளுக்கு வந்து நைன்டி பர்சன்ட் ப்ராப்ளம் ஓவர் ஆகிடும். அதனால் இந்த திருமண முறிவு வந்து இப்போ அதிகமாக இருக்க காரணம் வந்து கம்ப்யூட்டர், அலைபேசி, கம்ப்யூட்டர் ஜாபில் இருக்கிறது, உலகத்தை பற்றி புரிஞ்சிக்காதே இருக்கிறது. ஒரு பிரேக் எடுக்கணும் லைஃப்பில். லைஃப்பில் பிரேக் எடுத்து மக்களோட போய் பார்க்கணும். இப்போல்லாம் வந்து நல்ல நல்ல சைக்கா சைக்காலஜிஸ்ட்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் அனலைஸ் பண்ணிக்கலாம், நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், நம்ம மனசில் என்ன தப்பாக நினைக்கிறோம் அப்படின்னு. ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வந்துருச்சுன்னா காலைல ஒரு அம்மா இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சந்துரு என்ன விளக்கு ஏற்றணும், என்ன திரி போடணும்னு கேட்குறாங்க. என்ன நான் என்னத்த பதில் சொல்கிறது? நீ முதல்ல விளக்கேற்றுமான்னு, முதல்ல விளக்கேற்று, இந்த கலர் திரி போடவா, அந்த கலர் திரி போடவா, என்ன இந்த எண்ணெய் ஊற்றவா, இதெல்லாம் கேட்டு எப்போ விளக்கேற்றுறது வீட்டில்? ஸோ இதுதான் மேட்ரு. திருமண முறிவுக்கு ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலான்னா இறை பக்தியை இன்க்ரீஸ் பண்ணணும், என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணணும்.
ஜாதகத்தை பொருத்தி நல்லா பொருத்தி பார்த்து வாங்கணும். பொருத்தி பார்த்து இல்லை அப்படின்னா பொருந்தலைன்னா விட்டுறணும் திருமணத்தை. பணத்துக்காக போய் திருமணம் பண்ணி மனசையும் உடலையும் கெடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி இதில் வந்து ஜீவநாடி சில நல்ல டெய்லர் மேடு பரிகாரங்கள் கொடுக்கும் என்பதையும் இந்த வலியுறுத்தி சொல்லிவிட்டு இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு சிறப்பாக நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது தயவுசெய்து வாங்க, இந்தியாவுக்கு வாங்க, ரெண்டு பேரும் ஜாதகத்தை பார்த்து சூப்பராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா வருவேன் சார்.
Thank you.